மதுரைக்கு இன்னொரு பெயர் இருக்கு அது என்னன்னு தெரியுமா தூங்கா நகரம் ஆனா அது அப்படி சொல்றதை விட எப்போதும் விழிப்புடன் இருக்கக்கூடிய நகரம்னு தான் சொல்லணும் வைகநிதி பாயும் மண் மீனாட்சி அம்மன் கோயிலுடைய கலை அழகுக்கு நிகரானது எதுவும் இல்லை இங்கே மல்லிகை மணக்கம் நள்ளிரவில் இட்லி ஆவி பறக்கும் சுங்குடி சேலைகள் கைவினைப் பொருட்கள் எல்லாரையும் ஈர்க்கும் மதுரையை ஒட்டி ஆற்றங்கரையில் அமைந்த கீழடியில் தமிழர்களுடைய நாகரிகம் எந்த அளவுக்கு தொன்மையானது என்பதை உலகத்தை எடுத்துக்காட்டக்கூடிய வகையில சான்றுகள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு இந்தியாவுடைய வரலாற்றிலேயே அந்த சான்றுகள் மாத்தி எழுத வச்சிருக்கு நம்முடைய அறிவார்ந்த மதச்சார்பற்ற வாழ்க்கை முறையும் உலகுக்கு மீண்டும் இருக்கு அதனாலதான் இந்தியாவுடைய வரலாற்றை தமிழ்நாட்டிலிருந்து இருந்து தொடங்கி எழுதணும்னு நான் அடிக்கடி சொல்லி வரேன் மதுரை சங்க வைத்து தமிழ் உள்ளத்த நகரம் கோயில் நகரம்னு பேர் கொட்டு வச்சுக்கிட்டா போதுமா எனக்கு இந்த மதுரை தொழில் நகரமாகவும் புகழ்பெறணும் என்பதுதான் என்னுடைய ஆசைய லட்சியம்